வரேன்டி, பாய்.
Hello, hi.
தலைவா, நம்ம ஏரியால வந்து நம்ம பொண்ணையே சைட் அடிக்கிறான்னா அவனுக்கு என்ன தைரியம்?
அவனை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு இழுத்துன்னு வரட்டா?
எங்க எங்க எந்த பக்கம்? எங்க வீடு கூட இங்கதான். உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும். அப்பதான் நீங்க என்ன சரியா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு மாத்திரம் நிச்சயம், நான் உங்களை காதலியா அடையணும்னு ஆசைப்படல, என் மனைவியை அடையணும்னு ஆசைப்படுறேன்.
மிஸ்டர், சொல்ல வேண்டியதெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த மாதிரி பப்ளிக்ல வந்து வம்பு பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
வாணி,
டேய், நாம செய்ய வேண்டிய வேலைய அந்த பொண்ணையே செஞ்சுட்டா. பையன் மறுபடியும் இந்த ஏரியா பக்கம் வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
Congratulations,
Best of luck.
All the best.
Aravind. நாமெல்லாம் ஒன்னா காலேஜ்ல படிச்சோம். அத நீ மறந்தாலும் நாங்க மறக்கல. நீ பாஸ் ஆயிட்ட,
நாங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நாங்கெல்லாம் ஈஸியா பாஸ் ஆகுற ஒரு விஷயத்துல நீ பரிதாபமா ஃபெயில் ஆயிட்ட.
சம்பவத்தை பார்த்துட்டு இல்ல, இனி சக்சஸ் தான்.
ஏன் பாஸ், அந்த பொண்ணுக்கு எத்தனை நாளா நூல் விடுற? ஃப்ரெண்ட்ஷிப்பா கேக்குறேன்ப்பா.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லப்பா.
நீ அடிபட்ட ஆத்திரத்துல இருக்கிற, அதனாலதான் அப்படி பேசுற. அந்த பொண்ணுக்கு என்ன கலர் பிடிக்கும்னா?
நான் அவளை கலாட்டா பண்ண நினைக்கல, கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்.
அடேங்கப்பா, அப்படி சொல்லித்தான் இப்படி கன்னத்துல அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற. அரவிந்த், சில பெண்களுக்கு ஸ்ட்ரைட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா பிடிக்காது, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னாதான் பிடிக்கும். இப்படி பெண்களை பல ரேஞ்சுகள். அரவிந்த், நான் சொல்ற இந்த ஐடியா மட்டும் ஃபாலோ பண்ணினா இன்னும் நாலே நாள் அந்த பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணும். இது மட்டும் நடக்கலைன்னா என்ன நடுத்தரில் இழுத்து வச்சு அட்ரா. நான் சொல்ல போற ஐடியா மட்டும் நீ கேட்டினா அதுக்கப்புறம் நீ தான் talk of the town. Server menu card please. காஸ்ட்லியா என்ன ஐட்டம் இருக்கு?
ஐடியா.
அவசரப்படாத, காதல் அவசரப்பட்டா ஒண்ணும் நடக்காது. ச்சே, ரெண்டு குச்சி ஐஸ் கொடுப்பா.
குச்சி ஐசா?
டேய், உனக்கு எத்தனை முறை சொல்லிருக்கேன், காலையில குளிச்சிட்டு வந்து சாமி படத்துக்கு ஊதுவத்தி ஏத்தி வைடா, இல்லனா கண்ட பண்ணாடிங்க உள்ள வருன்னு.
அரவிந்த் உன்னை கூப்பிடுறாரு.
சார், அவர் மேல ஏன் கோவப்படுறீங்க? கசடா கொடுங்க.
எத்தனை சார் வேணா?
நாலு.
நாலா?
நாலு குடா.
ஆஹ் அதான் வேணும், அதான் வேணும், <laughs> அதான் வேணும்.
இருக்கிறதுலே காஸ்ட்லி சார்.
விலையை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அவரே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? அதை கொடு. அதான் வேணும்.
சம்பத்து, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குடா.
உனக்கு இல்லடா, எனக்குடா. ஐயா அதை கொடுப்பா. அதே மாதிரி நாலு ட்ரெஸ் பேக் பண்ணிடு. ஃபிட்டிங் ரூம் எங்க இருக்குது?
இதோ இங்க இருக்கு சார்.
எட்டி பார்க்காத.
சார்.
ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல, அவர் உங்களை லவ் பண்றதுக்கு ஐடியா சொல்லி தரேன்னு கூட்டி வந்தாரா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும். நானும் என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்க காரணமே அவர்தான்.
அப்படியா?
கன் பார்ட்டி. ம்.
சம்பத்து, போடா, இன்னும் ரெண்டு ட்ரெஸ் வாங்கிக்கோ. காலையில இருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவாயிருக்கு. நான் செலவு பத்தி கவலைப்படலடா. ஆனா இதுதான் காதலுக்கு ஐடியா அப்படின்னு உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்ததா?
டேய், நான் எனக்காக இதெல்லாம் செலவு பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணுக்கு உனக்கும் இடையில கேப் இருக்க கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில கேப் இருக்க கூடாது. அதுக்காக தாண்டா இந்த ஆடம்பரம் அலங்காரம் எல்லாம். இனிமே நான் சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தையும் நீ வேத வாக்கா எடுத்துக்கிடணும்.
சரி, சீக்கிரமா சொல்லி தொலை.
காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபால்ஸ் இருக்கும். வேணாம் வேணாம், உங்க வீட்லயே குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல அந்த பொண்ணு டெய்லி வந்து படிக்கிற அதே டைப் இன்ஸ்டிடியூட்ல நீ ஒரு மாணவனா போய் சேர்ற.
உறுதிமொழி எடுத்தாச்சு. இருந்தாலும் உண்மையில எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன் சார்
வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி பத்து பதினஞ்சு இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துற அளவுக்கு வசதி உள்ள நீ இங்க வந்து ஏன் கத்துக்கணும்?
கேப் இருக்க கூடாது? என்ன இங்க வந்து பேசி பழகிட்டா நெருங்கிடலாம் பாருங்க.
வேற கூட யாரு கூட
உங்களோட தான் சார், குருவோட நெருங்கிட்டா ஈஸியா கத்துக்கலாம் பாருங்க.
அவ்வளவு பெரிய ஆபீஸ் நிர்வாகம் பண்ற உனக்கு டைப்பிங் தெரியாது?
சுமாரா தெரியும் சார். ஆனா உங்ககிட்ட வந்தா இன்னும் நல்லா கத்துக்கலாம் வேணும்.
அந்த ரெண்டாவது மிஷின்ல உட்கார்ந்து டைப் பண்ணி.
சரி சார்,
டைப்பிங் மட்டும் அடிக்கிற,
சின்சியரா அடிக்கிறேன்.
என்ன சின்சியரா வந்து உட்கார்ந்துல இருந்து தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறத பாத்தியா?
யார் சார் அந்த சில்வர் கமிஷன்?
புதுசா சேர்ந்திருக்கானே அந்த பையன். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா போதியா? பாணி, I love you.
இழுத்து மூடிட்டு போயிருவேன். பொண்டாட்டி பள்ளி ரோட்ல நிக்குமே.
சரி, அடுத்த ஐடியா என்ன?
வீடா. சாப்பாட்டுல ஆயில் அதிகமா போச்சா அது வாய் குழவளா குழ குழாங்குது. ஒரு பீடா போட்டா சரியா போயிடும்.
ஐடியா கொடுறா சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்க.
ஏன்டா தையா தக்கான்னு இங்க வந்து குதிக்கிற? நாளைக்கு இன்ஸ்டிடியூட்ல ஃபங்க்ஷன், அங்க போய் குதி. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் பாட்டுல எடுத்து விடு. அதை கேட்ட அந்த பொண்ணு அப்படியே மெல்ட் ஆயிருவாடா.
ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டுடைய ஆண்டு விழா. அதனால இன்னைக்கு மட்டும் நீங்க சந்தோஷமா ஆடி பாடி திரியலாம், லைக் அ ஃப்ரீ பேர்ட்ஸ். இப்போ நம்ம நியூ ஸ்டூடெண்ட்ஸ் அரவிந்த் உங்களுக்காக ஒரு அருமையான பாட்டு பாடுவார். சப்போஸ் ஒருவேளை இவரால பாட முடியலன்னா உங்களுக்காக நான் பாடுறேன்.
ஃபங்க்ஷனே கெட்டு போச்சுடா. தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன்.
ஏன்டா கீழே போட்டீங்க? ஒரு வேற என்னதான்டா சொன்னேன், எடுத்து வச்சு வாசிக்கடா. அரவிந்த் நீ பாடுப்பா.
டேய், நீ பாட போறியா இல்லையாடா?
டேய், மாஸ்டர் மட்டும் பாட வச்சிடாதடா, நான் செத்துருவேன்டா, என்ன காப்பாத்துடா.
பாடேன்ப்பா சீக்கிரம்.
ஆ பாடுறேன் சார்.
நான் இனிமே அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போக மாட்டேன்.
ஏன், என்னாச்சு?
நாலு பேருக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்துற மாதிரி பாட்டு பாடி ஆட்டம் போட்டாங்க தெரியுமா?
யாரு?
அவன்தான் அந்த ஸ்கவுண்டரல், என்ன பொண்ணு பார்க்க வந்தானே.
பதிலுக்கு நீ உங்களை கிண்டல் பண்ற மாதிரி சூப்பரா ஒரு பாட்டு பாட வேண்டியது தானே?
ஏய், நீ பேசாம படிடி. ஏய்,
மத்தவங்க எப்படியோ என்னால இதெல்லாம் கொஞ்சம் கூட சகிச்சுக்க முடியாது. எதிர்லயே உட்கார்ந்து வெச்ச கண்ணை வாங்காம முறைச்சு முறைச்சு பாக்குறதோ, எங்க போனாலும் பின்னாடியே துரத்துறதோ, ச்சே ச்சே, ரொம்ப கேவலம்.
ஏங்கா, நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்கும்போது அவர் உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றான்னு நான் நினைக்கிறேன்.
ஏய்,
சாரிக்கா.
அடுத்த மாசம் எக்ஸாம் வரப்போகுது. இந்த நேரம் பார்த்து நீ நின்னுட்டா இவ்வளவு நாள் படிச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுமேடி.
நீ தைரியமா போக்கா. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் உன் கூட வரேன்.
ஏய், பேசாம உள்ள போடி.
ரொம்ப கோழைங்கப்பா.
ஆ சரி சரி, நீ புறப்படு. அப்படி திரும்பி வரும்போது லைப்ரரி பக்கம் கொஞ்சம் போயிட்டு வா. தீஜாவுடைய மோகமுள் படிச்சுட்டேன், அது டேபிள் மேல வச்சிருக்கேன், கொடுத்துட்டு ஜெயகாந்தனுடைய கோகிலா என்ன செய்து விட்டால் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
என்ன அதுவும் லவ் ஸ்டோரியா? பாழா போன அந்த லவ்னால வாழ்க்கையே பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட உனக்கு இன்னும் அந்த லவ் ஸ்டோரி படிக்கிற பழக்கம் போல இல்ல?
பைத்தியம், நான் ஒருத்தி பாதிக்கப்பட்டதுனால காதலுங்கிறதே பொய்ன்னு சொல்லிட முடியாது. உனக்கு அதெல்லாம் புரியாது. நீ குளிச்சுட்டு இன்ஸ்டிடியூட் புறப்படு.
முடியாது முடியாது, நான் அங்க போக மாட்டேன்.
என்ன என்ன பிரச்சனை இங்க?
இவ இனிமே இன்ஸ்டிடியூட் போக மாட்டாளாம்.
ஏன்?
அந்த பையன் அங்க வந்து கலாட்டா பண்றானா?
யார் அந்த பணக்கார பையனா?
ம்.
வசதி கொழுப்பு, அதனாலதான் அப்படி எல்லாம் பண்றான். அதுக்காக நீ இன்ஸ்டிடியூட் போகாம வீட்டுல இருந்தா என்ன அர்த்தம்? மூட்டை பூச்சி போய் வீட்டை கொடுத்துற மாதிரி. அந்த பையன் வர்ற டயத்துக்கு நீ போக வேண்டாம், நீ டயத்தை மாத்திக்க.
ஆ, அது கரெக்ட்பா.
அதை விட்டுட்டு பையன் என்ன?
மாப்பிள, எங்க கொடையோட வெளியே கிளம்பிட்டீங்க?
வந்து டைப் இன்ஸ்டிடியூட்ல.
என்ன டைப்பு? பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே,
அனாவசியமா மழையில நனையாதீங்க. என் பொண்ணு நவலட்சுமி இருக்கா, அவ கூட பேசிட்டு இருங்க.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
வாங்க, அப்ப ரெண்டு பேரும் கார்ல பேசிட்டு போவோம்.
இப்ப இருக்க காரை விட கொடை தான் முக்கியம்.
அப்ப காருக்கு வெளியே கொடையை நீட்டிங்க, காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு போவோம்.
நீங்க வர வேணாம், தனியா போறேன்.
அப்ப நான் வரல, என் பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
ரெண்டு பேரும் ஒரே கொடைக்குள்ள போனா ஒரு செட்டப்பா ஒரு கெட்டப்பா இருக்குமேனு தான்.
மாமா நானும் வரேன்.
அதான் நான் எங்க வராம போடியோன்னு பார்த்தேன்.
எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப ஆசை.
மழைன்னா எருமைக்கு பிடிக்கும், அடுத்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். எருமையும் என் பொண்ணு ஒண்ணு. அதான் பாரு கயிறு கட்டி விட்டுருக்கேன். பிச்சை கேட்கறான், போட்டுருமா.
ஆ அரவிந்த், ஏன் இங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அங்க பார்ட்டி வெளியே வந்தாச்சு. சமயக்காரனுடைய வேலைக்காரியோட உனக்கு என்ன பேச்சு?
டேய் ஓங்கி அப்புன்னா வாய் அந்த பக்கம் திரும்பிக்கு. பாரதேசி பையில சமைக்கார வேலைக்கார இதெல்லாம் போட்டு போனாடா. யாரா அவன்? கிணத்துல தூர் வார மாதிரி இருக்கான்.
இவன் இவன் ஜாயிண்ட் சம்பத்துன்னு.
ஜாயிண்ட்னா
ஜாயின்னா அத
அது வந்து உடஞ்சதெல்லாம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவன் ஏற்கனவே உடஞ்சிருக்கான்.
ஆ ஓட்டுவான்.
இவன் எங்காவது எடுத்து போய் ஒட்ட வச்சிடாத. அப்புறம் உடம்புல ஒரு இடத்துல கூட ஜாயிண்டே இருக்காது.
யார் இவர் ரொம்ப டீசெண்டா பேசுறாரு?
இன்னும் டீசெண்டா பேசுவேன். பொறுக்கி கேகே ராமசாமி.
ஏய், யாரா இது? அம்மாவாசைக்கு சட்டை போட்ட மாதிரி.
அதான் என் மாமன், பக்கத்துல இருக்குது அவன் பொண்ணு. அதை தானே என் தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. என்னடா பண்றது?
கவலைப்படாத, எங்கிட்ட விடு. கைய காட்டு, அமுக்குறேன் பாரு. என்ன முன்னாடி கூட்டிட்டு போ போ போ.
மாமா இவன்ட்ட எல்லாம் விவரமா சொல்லிருக்கேன், கேட்டுக்கங்க.
ஐயோ இவங்கிட்டியா? இவன் பேச்சுக்கு பேச்சு தவுவானடா.
அங்கிள்.
டேய் முறைய மாத்தாத, அப்பி போடுவேன்.
இல்ல சார், அவரு தான் சொல்ல வைக்கப்படுற விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. <laughs> ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு இமீடியட்டா கூட்டிக்கிட்டு உங்களை சாந்தி தேட்டர் வாசலுக்கு வர சொல்லிட்டாரு.
ஏன் படம் பார்க்கவா?
இல்லைங்க, அங்க நிச்சயதார்த்த படம் சென்டிமெண்ட்லாம் நடக்குது, அங்கேயே வச்சு கல்யாணம் மேட்டர்லாம் பேசிக்கலான்ட்டாரு.
ஓ, மாப்பிள்ள சென்டிமெண்ட் டச் பண்ணிட்டாரா? ஆ கிளம்பிக்கோ.
நீங்களும் சினிமாக்கு வருவீங்களா?
நிச்சயமா. சொந்த முடியா? உன் பேர் என்ன?
நவலட்சுமி.
ரொம்ப பெருசா இருக்கு, நப்புன்னு வச்சுக்கா. அநேகமா இது ஜாயிண்ட் சம்பத்துக்கே ஓகே ஆயிடும்னு நான் நினைக்கிறேன்.
டேய் கண்ணாடி பையா, அங்க என்னடா பண்ற?
சும்மா.
கிளம்பிக்கடா.
ஓகே.
டேய் எருமை கண்ணுக்குட்டி, மேல வா.